Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 433 subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போகிறோம். நம்பிக்கை ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு விளையாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக துரோகம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்பிக்கை அப்படின்ற ஒரு வார்த்தை தான். ஏன் இப்படிப்பட்ட ஒரு சென்டென்ஸை இப்போ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய துரோகம் கலந்த ஒரு நம்பிக்கை கலந்த ஒரு சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வை நம்மளுக்கு திருநெல்வேலியிலிருந்து சுஜாதா அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட 13 வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, கதையோடைய ஸ்டார்டிலிருந்தே வர ஆரம்பிப்போமே. சுஜாதா வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு பெண் தான். ஸோ அவங்களுடைய குடும்பத்தில் ஒட்டுமொத்தமாக 4 பேர், அவங்க, அவங்களுடைய தங்கச்சி அனுஷா, அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா, 4 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து வராங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சுஜாதா வந்து 10th படிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஸோ இந்த நிகழ்வின் போது அவங்களுக்கு ஒரு சரியான மனநிலைமை இல்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு பக்கத்து வீட்டில் பிரியா அப்படின்ற ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. திடீர்னு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு தெரியல, அவங்களும் ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, திடீர்னு அவங்க தற்கொலை பண்ணி இறந்துமே போயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய மறைவு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய மனசை ரொம்பவும் பாதிச்சுது. ஏன்னா பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாலாம் கிடையாது, அவங்க தாத்தா பாட்டி 2 பேர் மட்டுமே தான் வந்து வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய குடும்பத்துடைய ஒரு வாரிசுனா பிரியா மட்டுமே தான். ஸோ அவங்களுடைய குடும்பத்துடைய வாரிசே அழிஞ்சு போயிடுச்சு. அதோட சுஜாதாவுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டுமே இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு சோகமுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆழமாக பதிய ஆரம்பிச்சுது. ஸோ இவங்களுடைய வாழ்க்கை இப்படியே வந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்க வந்து 10th எக்ஸாமுக்காக ப்ரிப்பேருமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மெது மெதுவாக அவங்களுடைய தோழியுடைய மறைவிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. 10th எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து வருதுங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஃபேமிலியாக வர சொல்லியிருக்காங்க. ஆனால் சுஜாதா வந்து 10th அப்படின்ற காரணத்தினால நான் வரலை, நான் வீட்டில் இருந்தே படிச்சுக்கிறேன், நீங்கள் 3 பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா அதுக்கப்புறம் அவங்களுடைய தங்கச்சி 3 பேரையும் வந்து ஃபங்க்ஷனுக்கு அனுப்பி விட்டுடுறாங்க. அனுப்பிவிட்டு இவங்க வீட்டில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் இவங்களுடைய வீட்டில் தான் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரம் ஆக ஆக ரொம்பவும் வெக்ஸ் ஆயிட்டுது. என்னடா இது, இவ்வளோ நேரம் வீட்டுக்குள்ளே தனியாக உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, வீட்டுக்குள்ளே ரொம்ப வெப்பமாக இருக்குது, நம்ம ஏன் மொட்டை மாடியில் போய் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மொட்டை மாடியில் போய் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மொட்டை மாடியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க நல்லா கான்சென்ட்ரேட்டடாக தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய மனசில் இவங்களை யாரோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உண்டாகுது. அதுக்கப்புறம் இவங்களுடைய வீட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தங்க நடமாடுறாங்க அப்படின்ற ஒரு சவுண்ட் வந்து இவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் லைட்டாக இவங்களுக்கு நெருடலை வந்து ஏற்படுத்துதுங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் இவங்களை தவிர வீட்டில் யாருமே கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, தங்கச்சியும் அப்பா அம்மா கூட போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ளே யார் இருக்க முடியும், ஒருவேளை என்னுடைய மன பிரம்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவங்க மேலும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு 15-20 நிமிஷம் ஓடி போகுதுங்க. ஸோ இவங்க வந்து படிக்கிறதுலேயே வந்து கவனம் செலுத்திக்கிட்டு இருக்க ஒரு காரணத்தினால வேற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இவங்க பெருசாக எடுத்துக்கல. ஸோ நல்லா படிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்து இவங்களுடைய தங்கை அனுஷாவுடைய குரல் வந்து கேட்குதுங்க. ஸோ அனுஷா வந்து, சுஜாதா நான் குளிக்க போனேன், டவல் எடுக்க மறந்துட்டேன், மொட்டை மாடியில் டவல் காயுது, டவல் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாய்ஸ் வந்து கேட்குது. ஸோ இந்த வாய்ஸை கேட்ட உடனே இவங்க வந்து கம்ப்ளீட்டாக மறந்துடுறாங்க. அதாவது அவங்க தங்கச்சி வீட்டில் இல்லை அப்படின்றத மறந்துடுறாங்க. ஒருவேளை தங்கச்சி தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு மொட்டை மாடியில் காயிற டவல் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இவங்க வந்து கீழே போகிறாங்க. கீழே போகும்போது பார்த்திங்கன்னா வீடு வெளியே இருந்து பூட்டப்பட்டிருக்கு. ஸோ இப்போ கூட இவங்களுக்கு வந்து சுத்தமாக எந்த விதமான ஒரு கான்ஷியஸ்னஸும் இல்லை. ஸோ இவங்களுடைய கையில் இருக்கிற சாவியை வச்சு அந்த பூட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனால் கரெக்டாக இவங்க என்டர் ஆகும்போது பாத்ரூமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணி போகிற மாதிரி ஒரு உருவம் தெரியுது. பாத்ரூமுடைய டோருமே வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த பாத்ரூமுக்குள்ளே அந்த டேப் திருவி விட்டால் தண்ணி வந்து பக்கெட்டில் நிரம்பும் இல்லையா, ஸோ அந்த ஒரு சவுண்ட் வந்து கேட்குதுங்க. ஸோ இவங்களும் சுஜாதாவும் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. கதவை வந்து தட்டுறாங்க. ஏய் அனுஷா, கதவை தர, டவல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், டவல் வாங்கிக்கோ அப்படின்றாங்க. ஆனால் உள்ளே இருந்து எந்த விதமான ஒரு பதிலுமே வரல. இவங்க திரும்பவும் வந்து கதவை தட்டுறாங்க. ஏய், எவ்வளோ நேரம் டி கதவை தட்டுறது, எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிறது, நான் படிச்சுக்கிட்டு இருக்கிற டிஸ்டர்ப் பண்ணி என்னை டவல் எடுத்துகிட்டு வர சொன்னால் இப்போ டவல் எடுத்துகிட்டு வந்தால் கதவை திறக்க மாட்டேங்கிற, கதவை திறக்கிறியா இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கும் உள்ளே இருந்து எந்த விதமான ஒரு பதிலுமே வரல. ஸோ இப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் இவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது, ஹே, அப்பா அம்மா அனுஷா 3 பேரும் வெளியே ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்கல்ல, அப்போது வீட்டுக்குள்ளே எப்படி அனுஷா இருக்க முடியும், அதுலேயும் குறிப்பாக நான் வீட்டுக்குள்ளே வரும்போது பூட்டெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு தானே வந்தேன் அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் இப்போ தான் இவங்களுக்கு வந்து வருதுங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மனசளவில் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக இவங்க அந்த டைமில் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உள்ள அந்த டேப் ஓப்பன் பண்ணி தண்ணி நிறையிற சவுண்ட் இருக்குது தெரியுமா, அந்த சவுண்ட் வந்து அப்படியே கட் ஆகுதுங்க. அதாவது தண்ணி நிறைஞ்சிட்டு டேப்பை க்ளோஸ் பண்ணால் டப் டப்புன்னு சொட்டிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு சவுண்ட் வந்து கேட்குதுங்க. இவங்களுடைய மனசும் வந்து படபடா நடிக்குது. இங்கே பாத்ரூமுக்குள்ளே யாரோ இருக்கிறாங்கன்ற ஒரு ஃபீல் வந்து இருக்குது. ஐயோ ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக கால் பண்ணி அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க அம்மா கிட்ட நடக்கிற விஷயங்கள்லாம் சொல்லும்போது அவங்க அம்மா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொல்கிறது, கரெக்டான டைமில் தூங்குனா இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வந்து உனக்கு தோணாதுன்னு சொல்லிட்டு நீ தான் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு வெடிகாத்தால 4 மணி வரைக்கும் உட்காந்து படிக்கிற, 1 மணி நேரம் தூங்குற, திரும்பியும் 5, 5:30 மணிக்கு எழுந்து உட்காந்து படிக்கிற, இந்த மாதிரி 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கிக்கிட்டு இருந்தா இப்படி தான் வந்து உனக்கு தோணும், இது எல்லாமே மனப்பிரம்ம தான், கம்முன்னு புக்கை மூடி வச்சுட்டு நீ போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னடா இது இவங்க இப்படி ஃபோனை கட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசில் பதட்டத்தோடய என்ன பண்ணுறாங்கன்னா பாத்ரூம் டோர் மேலே கையை வைக்கிறாங்க. டோர் மேலே கையை வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டோர் பட்டுன்னு ஓப்பன் ஆகுதுங்க. உள்ளே யாருமே கிடையாது, பாத்ரூம் வந்து லாக்லேயும் இல்லை. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த பக்கெட் வந்து நிறைஞ்சிருக்கு, எல்லாமே வந்து தண்ணி நிறைஞ்ச மாதிரி தான் சவுண்டு கேட்டுச்சு, எல்லாம் கரெக்டு. ஆனால் உள்ளே யாருமே கிடையாது, பாத்ரூம் காலியாக இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் கீழே ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அந்த பாத்ரூமுடைய ஃப்ளோர், அந்த ஃப்ளோரில் தண்ணியே இல்லைங்க. இன்ஃபேக்ட் இவங்க தங்கச்சி உள்ளே குளிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி நிற்கணும்ல, தண்ணியே இல்லை. ஸோ இப்போது இவங்களுடைய மனசில் ரொம்பவும் பயம் அதிகரிக்குது. இவங்க அதே பயத்தோட என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருக்கிற சோஃபாவில் போய் உட்கார்றாங்க, படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் அவங்களால படிக்க முடியுமா, இல்லை படிப்பில் தான் கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா? இவங்களுடைய மனசெல்லாம் அப்படியே பயத்தில் பிளப் டப் பிளப் டப்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படியே இவங்க அங்கே இங்கே பார்க்குறாங்க, எல்லா இடத்துலையுமே யாரோ நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து உண்டாகுது. ஸோ இவங்களுக்கே தெரியுது நம்ம வந்து ஓவராக இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக இவங்களுடைய காதுகளுக்கு பக்கத்தில் வந்து அனுஷா வந்து சுஜாதா சுஜாதா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குதுங்க. பட்டுன்னு இவங்க திரும்பி பார்க்குறாங்க, அந்த இடத்துல யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோஃபாவில் இவங்க கை கீழே வச்சுருக்காங்க, இவங்க கை மேலே யாரோ கை வைக்கிற ஃபீல் வந்து இவங்களுக்கு உண்டாகுது, கையை போட்டு நசுக்கிற ஃபீல் வந்து உண்டாகுது. இவங்க லிட்ரலி பார்க்குறாங்க, இவங்களுடைய கை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருங்குது. அதாவது யாராவது நசுக்குனா கை இப்படி சுருங்கும் இல்லையா, அந்த மாதிரி கை வந்து சுருங்குதுங்க. ஆனால் இவங்களுடைய அந்த கை சுருங்குறத வந்து இவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்படியே பயம் அதிகரிக்குது. அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியே ஓடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டிலிருந்து வெளியே ஓடுறாங்க. கரெக்டாக ஓடும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் வந்து வராருங்க. அவர் வந்துட்டு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் வந்து கேட்டில் நின்றுட்டு இருக்காரு. என்னம்மா ஆச்சுன்னு கேட்குறாரு. இல்லை தாத்தா, இந்த மாதிரி ஏதோ நடக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தாத்தா அப்படின்றாங்க. நீ என்னம்மா இப்படிலாம் பயந்துக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நாங்கள்லாம் பக்கத்தில் தானே இருக்கோம், வேணும்னா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் தங்கிக்கோ அப்படின்றாரு. இல்லை தாத்தா, நான் வீட்டிலே இருக்கிறேன், கொஞ்ச நேரம் பேசினேன்னா எனக்கு கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும். சரிம்மா, எங்கள் வீட்டிலேருந்து துணி பறந்து வந்து உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் விழுந்துருச்சுமா, கொஞ்சம் கேட்டை திறந்து விட்டேன்னா நான் வந்து மொட்டை மாடியிலேருந்து அந்த துணியை எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்றாரு. ஓகே தாத்தா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டை ஓப்பன் பண்ணி விட்றாங்க. அவருமே மொட்டை மாடிக்கு போகிறாரு. மொட்டை மாடிக்கு போயிட்டு அவர் வந்து துணியை எடுத்துகிட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. சரிம்மா பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா வந்து போயிடுறாரு.
இந்த தாத்தா கிட்ட கொஞ்ச நேரம் பேசினதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசளவில் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்குது. சரி, இந்த தாத்தாவும் வந்துட்டு போயிருக்காரு, ஏதாவது ஒரு ஆன்மா கின்மா இந்த மாதிரி ஏதாவது அமானுஷம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ எதுவுமே பிரச்சனை கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லி திரும்பியும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு திரும்பவும் சோஃபாவில் உட்காந்து புக்கை திறந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொண்ணு பாருங்க, படிக்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேட்டடாக இருக்கிறாங்க. புக்கை திறக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய மனசில் ஃபுல்லாக என்ன ஓடுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய வீட்டுக்குள்ளே இவங்களை தவிர வேற யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு. அதே செகண்ட்ல இவங்க இந்த பக்கம் திரும்பி கிச்சனில் பார்க்குறாங்க. கிச்சனில் பார்த்தா கிச்சனில் அனுஷா நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பிம்பம் வந்து இவங்களுக்கு தெரியுதுங்க. இவங்க அப்படியே பதறி போய் புக்கெல்லாம் கீழே போட்டுட்டு அப்படியே எழுந்து அப்படியே பார்க்குறாங்க. கண்மூடி கண்ணு திறந்தா அந்த ஒரு உருவம், அதாவது அவங்க தங்கை அனுஷாவுடைய உருவம் கிச்சனில் இல்லை. இதை பார்த்த உடனே இவங்க அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த தடவை அவங்க அம்மா வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பொண்ணு தனியாக இருக்கா, இந்த மாதிரிலாம் பயப்பட்டுட்டு இருக்கா, இது வந்து நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவருமே வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வீட்டு பக்கத்தில் தான் வந்துட்டோம், இன்னும் 2 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவோம், வீட்டுக்கு போயிட்டு பொண்ணுக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபாஸ்ட்டாக வந்து அவருடைய காரை ஓட்டிட்டு வர்றாருங்க. அடுத்த 2-3 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்டையர் ஃபேமிலி, அதாவது அவங்க அப்பா அம்மா தங்கச்சி 3 பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே இவங்க வந்து பார்த்திங்கன்னா யார், சுஜாதா போயிட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா திரும்பவும் சொல்கிறாங்க, நீ தூங்காதனால தான் இந்த பிரச்சனைலாம் வந்திருக்கு, தயவு செய்து முதல்ல போயிட்டு தூங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள படுத்து தூங்க சொல்கிறாங்க. என்னதான் அவங்க அம்மா தூங்க சொன்னாலும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வருமா? கண்டிப்பாக தூக்கம் வராதுல. அவங்களால தூங்கவே முடியலைங்க. கண்ணை மூடுனாலே அவங்க தங்கச்சியுடைய உருவம் தான் அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்குது. அதுக்கப்புறம் தூங்க முடியாமல் கண்ணை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க பக்கத்திலேயே தங்கச்சி தாங்க படுத்துக்கிட்டு இருக்கு. இவங்க அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்து உட்கார்றாங்க. என்னடியே ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா உள்ள ஓடி வராங்க. இவங்க கதறதை பார்த்து பக்கத்தில் படுத்துக்கிட்டு இருந்த தங்கச்சியும் எழுந்து அலற ஆரம்பிக்குது. ஸோ அவங்க அம்மா ஓடி வந்த உடனே, இல்லை இல்லை என் பக்கத்தில் தங்கச்சி படுத்துக்கிட்டு இருக்கா, உன் பக்கத்தில் படுக்காம வேற யார் பக்கத்துலேடி படுப்பா, உன் தங்கச்சி தாண்டி அது அப்படின்றாங்க அவங்க அம்மா. அப்புறம் தொட்டுலாம் பார்க்குறாங்க. தொட்டு பார்த்துட்டு, ஆமாம் என் தங்கச்சி தான், ஏதோ நான் ஏதோ பயத்தில் இது மாதிரி சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட நல்லா திட்டு வாங்கிட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் திரும்பவும் இவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. இவங்க படிப்பில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த நாள் சாயங்காலம் ஒரு 6 மணி அளவில் திரும்பவும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக மொட்டை மாடியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு தாத்தா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மொட்டை மாடியில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ நடந்து வந்த உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, அம்மா இங்கே பாருமா சுஜாதா, இந்த தடவையும் துணி அப்படி பறந்து வந்துருச்சுமா, அந்த துணியை கொஞ்சம் எடுத்து கொடுமா அப்படின்றாரு. என்ன தாத்தா துணி வந்துருச்சா, சரி இருங்க நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு துணியை, அதாவது ஒரு ஷர்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஷர்ட்டை எடுக்கலான்னு போகிறாங்க. அந்த ஷர்ட்டு பறந்து எங்கே விழுந்துருதுன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய ஸ்லாப்பில் வந்து விழுந்துருதுங்க. ஸோ ஸ்லாப்பில் விழுந்த உடனே தாத்தா சொல்கிறாரு, ஐயோ அம்மா ஸ்லாப்லலாம் நீ எடுக்காதம்மா, நான் உள்ளே வரேன், நீ கேட்டு திறந்து விடு, நான் அங்கே ஸ்லாப்பில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறேன். அந்த ஸ்லாப் எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய மொட்டை மாடி படிக்கட்டு இருக்கு இல்லையா, மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு கேட் இருக்கும். அந்த கேட்டை ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு படிக்கட்டு வந்து போகும். அதாவது டபுள் ஸ்டோரி பில்டிங்ன்றாங்களே அந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த கேட்டை திறந்த உடனே இன்னொரு படிக்கட்டு போகும். ஸோ அந்த படிக்கட்டை ஏறுறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே அந்த ஸ்லாப் வந்து இருக்கும், ஒரு சின்னதாக ஓட்டை இருக்கும். அது வழியாக அந்த துணியை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி தாத்தா நான் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சாவி வச்சுக்கோங்க, சாவி உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி சாவியை கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த தாத்தாவும் சாவியை வாங்கிட்டு இந்த பக்கம் வராருங்க. வரும்போது இவங்க ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணுறாங்க. அதாவது அந்த தாத்தா வராரு, வந்துட்டு துணியை எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அந்த துணியை வந்து காட்டிடுறாரு. துணியை எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் தாத்தா வந்தால் கண்டிப்பாக கேட்டு திறக்கிற சவுண்டு வந்து கேட்குமே. இவங்களுடைய கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிச்சிருக்குமா, திறந்தா வந்து கர்ற அந்த சவுண்டெல்லாம் கேட்குமா. ஸோ கேட்டு திறக்கிற சவுண்டும் கேட்கல. அதுக்கப்புறம் அந்த தாப்பால் போடுவாங்க இல்லையா, அந்த தாப்பால் திறக்கிற சவுண்டும் கேட்கல. எதுவுமே கேட்கல அப்படின்னா எப்படி ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணியிருக்க முடியும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இவங்களுடைய மனசில் இப்போதாங்க வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மெதுவாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியிலேருந்து கீழே நடந்து போகிறாங்க. கேட் வந்து பூட்டப்பட்ட நிலையில தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. கேட்டை ஓப்பன் பண்ண உடனே கேட்டுடைய கீழே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கேட்டுடைய ஃப்ளோருக்கு கீழே வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலும்புச்சாம்பளம் மந்திரிச்சு பாதியாக கட் பண்ணி அங்கே வச்சுருக்காங்க. அந்த ஒரு எலும்புச்சாம்பளம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கருப்பு கலரில் வந்து இருக்குதுங்க. மந்திரிச்சிருக்காங்க, நல்லா கருப்பு கலரில் இருக்குதுன்றதை மட்டும் பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே இவங்களுடைய மனசுக்குள்ளே லைட்டாக கொஞ்சம் பயம் வர ஆரம்பிக்குது. ஏதாவது சாமிக்கு கும்பிடுற மாதிரி இருந்தால் அந்த குங்குமமெல்லாம் தடவாங்க, ஆனால் இது என்னது, இது கருப்பு கலரில் இருக்குது எலுமிச்சாம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சையை எடுக்கிறாங்க. எடுத்து இவங்க வந்து தூக்கி தூரம் போட்டுடுறாங்க. தூரம் போட்டுட்டு திரும்பவும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. இந்த தடவை வீட்டுக்குள்ளே அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அப்பா எல்லாருமே இருக்காங்க. ஆனாலும் இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, வீட்டுக்குள்ளே என்டர் ஆன உடனே பயம் வந்து உண்டாக ஆரம்பிக்குது. இவங்க 3 பேரை தவிர, அதாவது இவங்க 4 பேரை தவிர ஐந்தாவதாக ஒரு ஆள் யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இவங்களுக்கு உண்டாகுதுங்க. இந்த தடவை யாருடைய உருவத்தை பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அம்மா கிச்சனில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய மெயின் டோர் வந்து ஓப்பனாக இருக்குது. இவங்க படிச்சுக்கிட்டே இருக்காங்க, சோஃபாவில் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இவங்களால கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியல. 100% கான்சன்ட்ரேஷன் இவங்களுக்கு இவங்களுடைய படிப்பில் கிடையாது. ஆனால் யாரோ இவங்க பக்கத்தில் இருக்காங்க, இவங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இவங்களுக்கு உண்டாகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து ஓப்பன் ஆகுதுங்க. யாரா வருது, நம்ம எல்லாருமே இங்கே தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மெயின் டோரை பார்க்குறாங்க. மெயின் டோரை திறந்துக்கிட்டு அவங்க அம்மா வந்து உள்ளே என்டர் ஆகுறாங்க. கையில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அவங்க அம்மாவை பார்த்த உடனே உங்களுக்கு செம்ம ஷாக்கு. என்னடா இது, அம்மா சமையல் கட்டில் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே, இப்போ யாரோ இங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா சமையல் கட்டில் யாருமே கிடையாது, அவங்க அம்மா கிடையாது. அவங்க அம்மா இப்போ தான் வந்து கடைக்கு போயிட்டு வராங்க. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து லைட்டான ஒரு ஷாக்கு. இதை போய் அம்மா கிட்ட கேட்டால் கண்டிப்பாக திரும்பவும் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி அனுஷா கிட்ட போயிட்டு, ஏய் அம்மா சமையல் தானே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, என்னடி அம்மா கடையிலேருந்து வராங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வேற என்னக்கா நீ லூஸ் ஆகிட்டியா நேற்றுலேருந்து, அம்மா கடைக்கு போகிறேன்னு உங்ககிட்ட தானே சொல்லிட்டு போனாங்க அப்படின்றாங்க. என்னடா இது ஒன்றுமே புரியலையாடா, அம்மா சமைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தது, திடீர்னு அம்மா வந்து உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஆஃபீஸ்லேருந்து அப்போ தான் உள்ள என்டர் ஆகுறாரு. இவங்களுக்கு இன்னும் தூக்கி வாரி போட்டுடுது. என்னடி அப்பா உள்ள பெட்ரூம்ல இருந்தாரு, இப்போ என்னடா ஆஃபீஸ்லேருந்து வராரு? ஏங்க்கா டைம் பாருக்கா, 9 மணி ஆகுது, இந்த டைம்ல தானேக்கா அப்பா வருவார், எங்கக்கா அப்பா ஆஃபீஸ்க்கு 9 மணிக்கு முன்னாடி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே டபுள் டபுளாக தெரியுது, ஒரு விதமான கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக பைத்தியம் பிடிக்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. என்னடா இது சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நல்லா இருந்தேன், ஆனால் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அன்னைக்கு நைட்டுமே தூங்கும்போது ரொம்ப பயந்து பயந்து தூங்கியிருக்காங்க. கனவுகள் ரொம்பவும் அமானுஷமாக வர ஆரம்பிக்குது. அதுவும் குறிப்பாக அந்த கனவுகளில் யார் வராங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க அம்மா வராங்க, அவங்க அப்பா வராரு, அதுக்கப்புறம் அவங்க தங்கை வராங்க. 3 பேரும் இவங்களை அமானுஷமாக மாறி, அதாவது உருமாறி பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுற மாதிரி கனவுகள் எல்லாம் கண்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கனவுகளை கண்ட உடனே இவங்க அம்மாவை பார்த்தாலும் பயப்படுறாங்க, அப்பாவை பார்த்தாலும் பயப்படுறாங்க, தங்கையை பார்த்தாலும் பயப்படுறாங்க. ஆனால் இந்த ஒரு மேட்டரை யாருக்கிட்டையாவது சொல்லியே தான் ஆகணும் இல்லையா? ஸோ அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு மேட்டரை அடுத்த நாள் காலையில் விடிஞ்ச உடனே அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பொண்ணு இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறத கேட்ட அம்மா அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறாங்க. அவருமே இந்த ஒரு விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கிட்டு நம்மளுடைய குடும்ப ஜோசியர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு விசாரித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவரை கூப்பிட்டு விசாரித்த உடனே அவர் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாரோ பிளாக் மேஜிக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பிளாக் மேஜிக்னால தான் உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு திடுக்கிடும் உண்மையை அப்போ தான் போட்டு உடைக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எல்லாருமே பயந்து போயிட்டு 10வது படிக்கிற பொண்ணுக்கு யார் பிளாக் மேஜிக் பண்ணி வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டே கேட்குறாங்க. இதுக்குண்டான பதில் என்கிட்ட கிடையாது, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இந்த மாதிரி பிளாக் மேஜிக் எடுக்கிறது, பேய் ஓட்டுறது இதிலெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு, அவர்கிட்ட உங்களை அனுப்பி விடுறேன், அவர் வந்து இதற்குண்டான பதிலை சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நம்பரை வந்து கொடுத்துட்டு இவர் வந்து போயிடுறாருங்க. ஸோ அவருக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க, நம்பர் வந்து நாட் ரீச்சபிள்னு இருக்குது. சாயந்தரம் 6 மணி ஆகுது. இவங்களும் படிக்கிறதுக்கு மொட்டை மாடிக்கு போகிறாங்க. கரெக்டாக 6 மணி ஆன உடனே இவங்க மொட்டை மாடிக்கு போயிடுவாங்க படிக்கிறதுக்கு. ஆனால் இவங்களுடைய மனசு ஃபுல்லாக இப்போ படிப்பில் கிடையாது, இவங்களுக்கு யார் பிளாக் மேஜிக் பண்ணி வச்சிருப்பா அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் ஸ்ட்ராங்காக சுற்றிக்கிட்டே இருக்குதுங்க. பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. யாரோ வந்து நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து இவங்களுக்கு உண்டாகுது. ஆனால் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து ஃபீல் உண்டாகலை. திரும்பவும் பக்கத்து வீட்டு தாத்தா வந்து சுஜாதா அப்படின்றாரு. என்ன தாத்தா அப்படின்றாங்க. மா துணி விழுந்துருச்சுமா, சாவி கொடுத்தனா வந்து துணி எடுத்துப்பேன், அதுவும் ஸ்லாப் மேலே விழுந்திருக்குமா அப்படின்றாரு. இவங்க எட்டி பார்க்குறாங்க, உண்மையிலேயே பக்கத்து வீட்டு துணி ஸ்லாப் மேலே விழுந்திருக்கு. சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாக்கோட சாவி, அதாவது அந்த கேட்டோடைய சாவி வந்து கொடுக்குறாங்க தாத்தா கிட்ட. அவருமே வந்து பார்த்திங்கன்னா வரா மாதிரி வராரு. ஆனால் இன்றைக்கும் கேட்டு திறக்கிற சவுண்டே கேட்கல. இப்போ இவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சந்தேகம் உண்டாகுது. அந்த தாத்தா டெய்லியும் வராரு, கேட்டு திறக்கிறது கிடையாது, ஆனால் துணியை மட்டும் எடுத்துகிட்டு போகிறாரு. ஆனால் துணிக்கு பதிலாக வேறு ஏதாவது வச்சுட்டு போகிறாரோ அப்படின்ற ஒரு டவுட் இவங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படியே அந்த தாத்தா கிட்ட சொல்லிட்டு கொடுத்துட்டாங்களே, அவங்க தாத்தா வந்துட்டு இருக்காரு. ஸோ கேட்டு திறக்கல, ஆனால் வந்துட்டாரு அப்படின்றது ஃபீல் ஆகுது. இவங்க என்ன மெதுவாக நடந்து போகிறாங்க. அப்படியே படிக்கட்டுலேருந்து கொஞ்சம் எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா அந்த தாத்தா தான் அந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த கருப்பு கலர் எலுமிச்சம்பழத்தை தூக்கி அந்த கேட்டுக்கு கீழே வைக்கிறாரு. கேட்டுக்கு கீழே வச்சுட்டு அவர் ஏதோ மந்திரங்கள் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்துலேருந்து வெளியே கிளம்பி போகிறாருங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே இவங்க பயந்துடுறாங்க. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு புரியல, பிளாக் மேஜிக் அவர் தான் பண்ணுறாரா, அப்படி பண்ணாருன்னா எதுக்காக அவர் பிளாக் மேஜிக் பண்ணுறாரு அப்படின்றது இவங்களுக்கு புரியல. ஸோ இவங்க ரொம்ப பயந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை அவங்க அம்மா கிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் வராங்க. வந்துட்டு அந்த ஒரு எலுமிச்சாம்பழத்தை பார்க்குறாங்க. பார்த்த உடனே இவங்க ரொம்ப பயந்து போய் அந்த குடும்ப ஜோசியர் இருக்கார் இல்லையா, ஒரு ஃப்ரெண்டோட நம்பர் கொடுத்தார்ல, அவருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவர் விஷயத்தோடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உடனடியாக நான் வீட்டுக்கு வரமா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவர் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்காருங்க. வீட்டுக்குள்ளே என்டர் ஆன உடனே அவர் வந்து சொல்லிடுறாரு, உங்கள் பொண்ணு மேலே, அதாவது சுஜாதா அப்படின்ற 10வது படிக்கிற பெண் மேலே யாரோ ஒருத்தங்க மிகப்பெரிய பிளாக் மேஜிக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பிளாக் மேஜிக் எப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, சுஜாதாவுக்கு நிறைய பிம்பங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த பிம்பங்களை பார்த்து பார்த்து இவங்க வந்து பைத்தியம் ஆயிடுவாங்க. பைத்தியம் ஆயிட்டு திடீர்னு ஒரு நாள் அவங்களே தற்கொலை பண்ணி இறந்து போகிற மாதிரி பிளாக் மேஜிக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு திடுக்கிடும் தகவலை வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே இவங்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா இந்த பர்சன் கிட்ட இவங்க சொல்லவே இல்லை, ஏதாவது சுஜாதாவுக்கு இந்த மாதிரி உருவங்கள், அவங்க அம்மாவுடைய உருவம் தெரியுது, அவங்க அப்பாவுடைய உருவம் தெரியுது, தங்கச்சியுடைய உருவம் தெரியுது அப்படின்னு எதுவுமே சொல்லலை. ஆனால் எதுவுமே சொல்லலை நானும் எப்படி இவர் கரெக்டாக அந்த ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னு ரொம்பவும் ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு அந்த ஒரு சாமியார் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எப்படி தாங்க அந்த பிளாக் மேஜிக்கை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னும் போது, இன்னைக்கு வந்து ஒரு முழு அமாவாசை, ஸோ இந்த அமாவாசையில் கண்டிப்பாக வந்து பிளாக் மேஜிக்கை ரிமூவ் பண்ண முடியாது, ஏன்னா இந்த டீமனுடைய பவர்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், நாளைக்கு தான் ரிமூவ் பண்ண முடியும். ஆனால் இன்னைக்கு நைட்டு நீங்கள் இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா, அதாவது சுஜாதா இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க, உடனடியாக நீங்கள் வேற எங்கேயாவது தங்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பயந்து போனால் இவங்களுடைய குடும்பத்தார் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில் போய் ஸ்டே பண்ணுறாங்க. அடுத்த நாள் பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணுற ப்ராக்டிஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த ரிமூவ் பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா சுஜாதாவுடைய உடம்புக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு ஆன்மா பேசுகிற மாதிரி வந்து பேச ஆரம்பிக்குதுங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா பொசஸ் ஆகிட்டு இருக்காங்க, பிளாக் மேஜிக்கும் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு ஆன்மாவையும் இவங்க மேலே வந்து ஏறி விட்டுருக்காங்க. ஸோ அந்த ஆன்மா வந்து வெளியே பேச ஆரம்பிக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, உன்னை நான் கொலை பண்ணாமல் விட மாட்டேன், உன்னுடைய தோழி பிரியா எப்படி இறந்தாலோ அதே மாதிரி நீயும் தற்கொலை பண்ணி இறந்து போவ அப்படின்ற ஒரு சென்டென்ஸ் வந்து சொல்லுதுங்க. ஸோ இந்த ஒரு சென்டென்ஸை கேட்ட உடனே தான் கனெக்டிங் the dots அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த தாத்தா பாட்டி இருக்காங்களே பக்கத்து வீட்டில், ஸோ அந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா பிரியா அவங்க பேத்தி மேலே ரொம்பவும் பாசம் வச்சிருந்தாரு. ஸோ அந்த பிரியா அப்படின்ற ஒரு பேத்தி திடீர்னு தற்கொலை பண்ணி இறஞ்சு போயிடுச்சு. அதுக்கு முக்கியமான காரணமாக அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, சுஜாதாவும் நல்லா படிப்பாங்க, பிரியாவும் நல்லா படிப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷன் போயிட்டுருக்கு. ஸோ அந்த காம்படிஷனில் ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வரும்போது சுஜாதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உன்னை விட நான் மார்க் அதிகமாக வாங்கி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேலஞ்ச் பண்ணி சுஜாதா வந்து சேலஞ்ச் பண்ண மாதிரியே அவங்க வந்து மார்க் அதிகமாக வாங்கிட்டாங்க. மார்க் அதிகமாக வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஃபன் பண்ணிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பிரியா வந்து ரொம்ப சின்சியராக சீரியஸாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னால் சுஜாதாவை பீட் பண்ணவே முடியாது, கண்டிப்பாக 10th public எக்ஸாம்லேயும் அவள் தான் மார்க்ஸ் அதிகமாக வாங்குவா அப்படின்ற ஒரு விரக்தியிலே அவங்க வந்து இறந்து போயிட்டு தான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து விளையாட்டாக தான் சொல்கிறாரு, அதாவது அவர் பேத்தியை பறி கொடுத்த ஒரு சோகத்தில் தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் இவங்களுக்கு புரியுது, அவர் ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்காரு. அதனால தான் இவங்களுடைய பெண்ணுக்கு, அதாவது சுஜாதாக்கு இந்த மாதிரி பிளாக் மேஜிக் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு வந்து தெரிய வருதுங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பூஜைகள் எல்லாம் பண்ணி அந்த பிளாக் மேஜிக்கை ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் அதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு நிகழ்வுகளும் நடக்கலை. இன்ஃபேக்ட் அந்த ஒரு வீட்டிலேருந்து இவங்க காலி பண்ணிட்டும் வந்துட்டாங்க. அந்த தாத்தா கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி கேட்ட உடனே அவர் அழுக ஆரம்பிச்சிருக்காரு. அழுதுட்டு அவர் மன்னிப்பும் கேட்டிருக்காரு. நீயும் என்னுடைய பேத்தி தான்மா, ஆனால் என்னுடைய பேத்தி உயிருக்கு உயிராக வளர்த்த பேத்தி வந்து இறந்து போயிட்ட ஒரு காரணத்தினால அந்த கோவத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இந்த மாதிரி ஒரு தவறு பண்ணிட்டோமா, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்பவும் கெஞ்சிருக்காரு. ஆனால் என்னதான் அவர் மன்னிப்பு கேட்டாலும் இதுக்கப்புறம் அவர்கிட்ட பழைய மாதிரி பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் அந்த ஒரு வீட்டை காலி பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த தாத்தா மேலே இவங்க ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்ன யோசிச்சாங்க, சுஜாதா வந்து இவங்களும் என்னுடைய தாத்தா மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே இவங்களை தூக்கி வளர்த்தவர் அவர் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் இவங்களுடைய வீட்டில் சுஜாதாவும் அனிஷாவும் இருந்ததை விட பிரியாவுடைய வீட்டில் இருந்தது தான் அதிகம் அப்படின்றாங்க. அவ்வளோ சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து கூடவே வளர்த்த ஒரு குழந்தைய எப்படி இவருக்கு பிளாக் மேஜிக் பண்ண தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இது நாள் வரைக்கும் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த வீடியோவை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த டைம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த தாத்தா வந்து இறந்து போயிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தாத்தா இறந்ததுக்கும் இவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தாத்தாவுடைய உடலை போய் பார்த்துருக்காங்க.
ஸோ இவங்க வந்து அவங்களுடைய இறுதி மரியாதையெல்லாம் செலுத்திட்டு தான் வந்திருக்காங்க. இருந்தாலும் அந்த ஒரு தவறு இருக்குது தெரியுமா, அந்த பிளாக் மேஜிக் பண்ணார் இல்லையா, ஸோ அந்த ஒரு விஷயத்தில் இவங்களால அவரை மன்னிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க சுஜாதா. இன்ஃபேக்ட் சுஜாதாவுடைய பிளேஸில் யார் இருந்தாலும் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க, அப்படி தான் நினச்சிருப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. எனக்கும் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், நம்பிக்கை அப்படின்றது எவ்வளோ பெரிய வார்த்தை. அந்த நம்பிக்கை அப்படின்ற ஒரு வார்த்தை ஒருத்தங்க மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடுச்சு அப்படின்னா துரோகம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு உண்டான பவரும் ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்றது இந்த ஒரு ஸ்டோரியிலேருந்து நம்மளுக்கு தெரிய வருதுங்க. இந்த ஒரு கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு கிட்டத்தட்ட ஒரு 3000 லைக்ஸ் அண்ட் 300 கமெண்ட்ஸ் போடுவீங்க அப்படின்ட்டு சொல்லி நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு கமெண்ட்டும் ஒரு ஒரு லைக்கும் தான் என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக போடுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை எங்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், இல்லை என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.